வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து வந்திருக்கேன். நைட்டு வந்து எங்களுக்கு வந்து ஐனேசியா மீன் கிடச்சிருக்கு. ஐனேசியா மீன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அந்த பாலா மீன் சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து ஐனேசியன்னு சொன்னால் அந்த மீன் எப்படி இருக்கும்னா, நம்ம அவதார் படத்தில் பார்க்குற மத்தியிலே விலங்குகள் அந்த மீன்கள்லாம் அவதார் மூஞ்சியில் எப்படி இருக்கும், புளி புளியாக ஒரு வித்தியாசமான கலரில் இருக்குங்களா, அதே மாதிரிலாம் அந்த மீன் இருக்குது. அதனால அது செல்லமான அவதார் பிசுன்னு தான் சொல்லுவேன். இப்போ அந்த மீனை என்ன செய்ய போகிறோம்னா, வெட்டி கண்டம் போட்டு அவனை கருவாடாக்க போகிறோம். அதுக்கு நம்ம கூட ஹெல்ப்புக்கு நம்ம நண்பர் பாலா இருக்காரு. இப்போ அவரை தான் நம்ம லைனில் கூட போகிறோம். ஏ பாலா வாப்பா, ஏ வாப்பா, அந்த அவதாரை வெட்டி கொலை பண்ணுவாப்பா.
வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
கத்தி வச்சு எண்ணெய் போட்டு விட்டுறாத வா. மீன் எங்கே வச்சிருக்க? இன்னைக்கு கொஞ்சம் காற்று கொஞ்சம் பறந்து கிடக்கு, அதனால கொஞ்சம் நான் பேசுறது கொஞ்சம் இறைச்சலாக இருந்தாலும் இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. நாங்கள் நைட்டு பிடிச்ச, அதாவது நாங்கள் தூண்டில நைட்டு பிடிச்ச அந்த அவதார் பிசு தாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, எங்கள் ஊரில் இது ஐனே செஞ்சில் சொல்லுவோம். இந்த மீனை தான் இன்றைக்கி கருவாடாக்க போகிறோம். எத்த பெரிய மீன் பாருங்க. கருவாடை போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு மாதம் வச்சு திங்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தால். நாங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலினால ஒரு ஏழு பேர்கிட்டே இருக்கோமா, அதனால் இது வந்து ஒரு நாலு நேரத்துக்கு காணும். பாலா போட்டு கண்ட மாட்டேன், நான் அப்படியே பக்கத்தில் இருந்து அழகாக உட்காந்துக்கிறேன். எம்மே எப்படி வெட்டுறாரு பாருங்க. இந்த வால்லேருந்து ஆரம்பிக்காப்புல, வால்லேருந்து அப்படியே குறுக்காக வந்துட்டாப்புல. கை கவனம். சதையை பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆல்ரெடி ஒரு மீனை வந்து கருவாடு போட்டு காய வச்சுருக்கோம். அந்த மீனை உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இதனுடைய தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், ஆனால் வந்து சதை வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப மென்மையாக அருமையாக இருக்கும். ஆனால் இந்த மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு புளிப்பு சுவையோடு இருக்குங்க. அதை சொல்லிக்கிறேன். மார்க்கெட்டில் இந்த மீனை வாங்கினீங்கன்னா வந்து கருவாடாக போட்டு சாப்பிடலாம். குழம்பு வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். மற்றபடி நான் வந்து இந்த மீனை எனக்கு பொரிச்சு ஒரு நேரம் சாப்பிட்ருக்கோம், கொஞ்சம் புளிப்பு சுவையோடு தான் இருக்குது. மீன்களே புளிப்பு சுவையோடு இருக்கிற ஒரே மீன்னா அது இந்த மீனாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் சாப்பிட்ட வரைக்கும். நான் அவதார் பிசுன்னு சொன்னதுக்கு காரணமே தானே, இதனுடைய நிறம் தாங்க. இது உயிரோடு பிடிக்கும்போது இதனுடைய நிறங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ப்ளூ கலரு, கொஞ்சம் எல்லோ, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான புள்ளிகள்லாம் இருக்கும். அதனால தான் வந்து இதை நான் அவதார் பிசுன்னு சொல்லி சொன்னேன். தலையை வெட்டுதான் கொஞ்சம் கஷ்டம்.
பாலா நமக்காண்டி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காப்புல. வெள்ளனே வந்து மீனை வெட்டி கருவாடு ஆக்கிருப்பாப்புல. நமக்காண்டி கொஞ்சம் டயத்தை ஒதுக்கி இப்போ வெட்டிக்கிருக்காப்புல. பாலா கட்ட வேணுமா? கட்ட வேணுமா?
பாலாண்ணா இதுக்கு உப்பு உப்பு தான் அது கட்டாயம் உண்டா?
என்ன கட்டைங்கண்ணே ராசுண்ணே கட்டை, அதை அடிக்கிற கட்டை.
கட்டாயம்
எந்த கட்டையை வச்சு அடிச்சி? ஆ, இந்த கட்டையை வச்சு அடித்தோம்னா கத்தி மண்டை ஓட்டை உடச்சிட்டு உள்ளே போயிடும். இந்தாப்பா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த சட்டியில் இருக்கிறாங்க இதுக்கு உள்ள மஞ்சள் உப்பு வேறு என்னப்பா அப்படி கலந்துருக்க?
வேற மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் உப்பு மட்டும் தானே? மஞ்சள் உப்பு. அவனுடைய கபாலை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுனால இப்போ வந்து கட்டை வச்சு அடித்து மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்காப்புல. அப்படியே ரெண்டாக பொழந்துட்டோம்னா கருவாடு வந்து காய வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே வந்து இந்த கருவாட்டுக்குள்ளே கருவாடு ஆக்குறதுக்கு அந்த வரிச்சல் வேறு போடுவோம். கத்தியை வச்சு கிழிச்சு கிழிச்சு நல்லா ஸ்லைஸாக போடணும். எப்படி இருக்காங்க உள்ள உள்ள பாட்டு செனையை பாருங்க. செனையாக கொடுப்பேன். செனை தானே?
சரி,
செனை. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற கொஞ்சம் ரத்தத்தை கண்ட அலட்சியான ஆளுக்கு வந்து கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா இயற்கையாக நாங்கள் எப்பவும் பண்ணுற ஒரு காரியங்க தான். ரத்தத்தை விரும்பாத நண்பர்கள் கொஞ்சம் ஓட விட்டு பாருங்கள். அதுலேருந்து மீத மீத அதுலேருந்து மிச்சம் உள்ள அந்த கொழுப்புலேருந்து பாருங்க, கடல் பறவைகள் என்ன போடு போட்டுருக்காங்க. ஒரு உயிரினம் ஒன்று இறந்துச்சுன்னா அது இன்னொரு உயிரினத்துக்கு உணவாக போகிறது இயற்கையான ஒரு படைப்பு. இயற்கையிலே வந்து நல்ல விஷயந்தான். ஒரு உயிர் செத்துச்சுன்னா நாலு உயிர் வாழுங்க. அது இருக்கிற இது இதான் ஈரலாக்குப்பா, ஈரலை கட்டுப்பா. இங்கே பாருங்க, இங்கே ஈரலை பாருங்க. நம்ம ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்கு இல்லைங்க. இல்லை சாப்பிடலாமாப்பா? சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்றது எல்லாமே
சாப்பிட்றதா நமக்கு இப்போதைக்கு கருவாட்டுக்கு தேவையில்லை. Okay okay.
பூ எடுத்துட்டுமே பூ ரெண்டு பூ எடுத்துட்டு
பூரை போட நீ கை கவனம்.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம அந்த மீனை நல்லா அகலமாக ரெண்டாக நேராக வகுந்து பொழந்து எப்படி இருக்குது பார்த்துங்க. இப்போ சூப்பராக இருக்குல்லாங்க. இப்போ இந்த இடத்துல வரி போடணுமா? இவ்வளோ நல்லா பதிச்சு நேராக கோடு மாதிரி நம்ம சிக்கனுக்கு போடுவோம்ல, சிக்கனை வந்து கிரில் பண்ணும்போது இல்லை ச குறுக்க குறுக்க பொழந்துக்கிறோமா, அந்த மாதிரி இந்த மீனை நல்லா உள்ளே வந்து அந்த மஞ்சள் உப்பு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி நேராக பொழந்துக்கிறோங்க. கை வேணும், கை வழுக்குதோ முள்ளு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுனால இந்த கட்டை வச்சு அடித்து சரி பண்ணிக்கிறாரு. ஸ்லைஸாக அழகாக போடுவாங்க. மஞ்சள் செட்டியார் உள்ளே வந்துட்டு இருக்கேன். இவனை தூக்கி இப்படி வைப்போம். நேரம் நேரம் கோடை போட்டுக்கிற வேண்டியதா.
அது எலும்போட இருந்து காயட்டு.
முடிஞ்சா இந்த காட்டுவ எப்படி இருக்கு பாருங்க. சும்மா சொல சொலையா சொல சொலையா எல்லாத்தையும் விரிச்சு கேட்டுக்கல. இந்த மாதிரி வெட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சதைக்கில் வந்து நல்லா உப்பு மஞ்சள் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டிக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குங்க, சொல சொலையாக இருக்குங்க.
உங்களுக்கு அடுத்து வார வாரம் வரும் அப்படி கருவாடு.
இது வந்து காய வச்சுட்டோம்னா அந்த பாட்டுலாம் அப்படியே தனித்தனி உரிச்சி எடுத்துடலாம். கருவாடு காய்ச்ச பின்னாடி நான் காஞ்ச கருவாடு ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோண்ணா போல இது மாதிரி மஞ்சள் போட்டுருந்தானா கழுவணும்ல. இனிமேல் வந்து நல்லா கழுவிக்கிறணும். இப்போ இந்த கருவாட்டை நல்லா கழுவியாச்சு. இதாவது வந்து எப்படின்னா உப்பு தண்ணியில் கழுவணும். நம்ம வீட்டில் வந்து நல்லா இருக்கிறனால உப்பை போட்டு நல்லா தண்ணியில் கரைச்சிக்கிட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கங்க கருவாட்டை. ஓகே, இப்போ நான் வந்து அண்ணன் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இந்த மஞ்சளும் உப்பும் சேர்ந்த கலவையை அந்த கருவாட்டுக்கு பூசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கருவாட்டுக்கு மேக்கப் நடக்குங்க. நம்ம மட்டும்தான் பேசியல் பண்ணணுமா? அவனுக்கும் பேசியல் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி அழகாக எல்லா இடுக்குகளையும் நல்லா அழகாக வச்சுக்கிறணும்.
எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களாங்க, அந்த இடுக்குகளில் இப்படி அழகாக நம்ம அந்த குழப்பி வச்சுருக்க அந்த மஞ்சளையும் உப்பையும் இந்த மாதிரி நல்லா பூசிக்கணும். உங்களுக்கு வந்து கருவாடு உப்பு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்துக்குங்க. உப்பு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா பூசிக்கிறோம். ஆளாவுக்கு நம்ம அண்ணன் ராவிஸ்தனை வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மீனை நைட்டில் எப்படி நாங்கள் தூண்டில் பிடிச்சோம் அப்படிங்கிற வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அந்த வீடியோவும் பாருங்கள். பல பிடிச்சா
மூடி பாச
மூடி பாக்ஸில் வச்சிருந்தேண்ணே. பாக்ஸில் வச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் காயப்படணுமோ? எவ்வளோ நேரம் அப்படியே வைப்ப? ஆ சரி, இப்போ காலையில் வச்சுட்டு மூடி பாக்ஸில் வச்சுட்டு சாயந்தரம் எடுத்து அதை காய போ காய வைப்பாங்களாம்.
எப்படி பன்னெண்டு மணி நேரம் ஒரு வைக்கும்.
பன்னெண்டு மணி கிட்ட வைக்கணுமா அப்படியே? சரி, ஓகே. இந்த மாடலில் பண்ணும்போது நல்லா வந்து அந்த மீனுடைய மீனுக்குள்ளே அந்த ஃப்ளேவர் இறங்கும். அந்த மஞ்சள் அந்த உப்பும் கரெக்டான விதத்தில் இறங்கு இறங்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த மாடலில் பண்ணுறோம். பார்த்தீங்களாங்க, இப்போ நம்ம அந்த அவதார பீஸை என்ன வேலை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க.
மூடுங்க.
சூப்பரான கட்டா சாரி சூப்பரான ஐனேசியா கருவாடு ரெடி. அவ்வளோதான். இவனை பேக் பண்ண வேண்டிய பாக்ஸில் வச்சு நல்ல பெரிய சைஸில் ஏழு பேருக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு சாப்பிட்லாம்.
நமக்கு
அவளை எப்படி மூடி வைக்கிறீங்கன்னா ஓகே, வேலை முடிஞ்சுங்க. இனிமேல் இந்த மீனை வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து காய வைக்க வேண்டியதான் வேலை. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் கருவாடுகளை, அதாவது மாதிரி பெரிய சைஸ் மீன்களை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு ஐனேசியா கருவாடு வந்து போட்டு வச்சுருக்கோம். அதாவது நான் சொன்னேனே அந்த அவதார் பீஸ் கருவாடு போட்டு வச்சுருக்கோம், அதை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இப்போ ரெடி பண்ணோம் பார்த்தீங்களாங்க, அந்த கருவாடு காஞ்ச பின்னாடி இப்படி தாங்க இருக்குது. உங்களுக்கான எங்கே நிற்க பாருங்க, எக்கு தப்பா நின்றுருக்கேன். வலிக்குழுந்தாங்கன்னா அப்புறம் தண்ணியில் போக வேண்டிய செல்லோட. இவன் தாங்க அந்த அவதார் பீஸ் கருவாடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்க மத்தியில் சொல்ல சொல்லையா.
இங்கே பாருங்க, இப்படி ஆயிருங்க இந்த கருவாடு. அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கா, எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டிய. நீங்கள் வேறு பொரிச்சு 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 சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், உங்கள் இஷ்டம்தான். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கருவாடை பண்ணி சாப்பிடுங்க இந்த மீனை. ஓகேவா நண்பர்களே? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் உங்களுடைய ஆதரவை தாங்க. ஓகே, பாய்.